அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சுக்கரனால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்திரக்கார என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகரமனைக்கு பயிற்சியாக இருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க லக்னாதிபதியும் ராசி அதிபதியுமான அந்த சுக்கர பகவான் அதே மாதிரி அஷ்டமத்துக்கும் அதிபதியான அந்த சுக்கர பகவான் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் கடந்த காலகட்டங்களில் இந்த சுக்கரன் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது சில தொந்தரவுகளை எதிர்கொண்டிருப்பீங்க ஏன்னா அஷ்டமாதிபதியும் அவரே இல்லையா சோ அஷ்டமாதிபதி முயற்சி ஸ்தானத்துல அமரும் போது எடுக்கிற முயற்சியில நிறைய தடங்கல்களையும் தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கி இருப்பார் நிறைய பேருக்கு தொழில் வகையிலையுமே பெரிய ஒரு டல்னஸையும் அதே மாதிரி மிகப்பெரிய லாஸையும் உண்டாக்கி இருப்பார் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகளை இதுவரைக்கும் நிறைய பேர் எதிர்கொண்டிருப்பீங்க சகோதர வகையில் சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகி மனஸ்தாபத்தோடையே கடந்த காலகட்டம் உங்களுக்கு போயிருக்கும் சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம் நிறைய உடல்நல தொந்தரவுகள் படுத்து எடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு நாம ஏன் வாழணும் போயிடுறது பெஸ்ட்ன்னு கூட தோன்றியிருக்கும் ஒரு சிலருக்கு ஃபோன் மூலமா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும் சிலருக்கு மற்றவங்களுக்கு கையெழுத்து போட்டு மற்றவங்களுக்கு ஜாமீன் நின்று மற்றவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இறக்கப்பட்டு மற்றவங்களுக்கு பாவப்பட்டு நீங்கள் பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க இல்லையா ஒரு சிலருக்கு விபத்து கூட நேர்ந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் இவை அனைத்தும் மாறப்போதுங்கிறது தான் உண்மை லக்னாதிபதி சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் இன்னொன்று உச்சமடைஞ்ச செவ்வாய் சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் அவரே ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானம் சமசப்தமஸ்தானமான ஏழாம் பாவகத்துக்கும் அதிபதி அந்த செவ்வாய் பகவான் உச்சமடைஞ்சு உங்கள் லக்னாதிபதியோட சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் லக்னாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு மிகவும் அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் தன வருமானம் மிக சிறப்பாக பிரமாதமா உங்களுக்கு இருக்கும் தனஸ்தானாதிபதி இங்கே உச்சம் இன்னொன்னு சுகபோகத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய சுக்கர பகவானும் பூமி காரகனான அந்த செவ்வாய் பகவானும் சுகஸ்தானம் அதாவது அசையா சொத்து சேர்க்கைக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய நான்காம் பாவகத்திலேயே பலமா சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாதகமான காலகட்டம் நீண்ட காலமாக நீங்கள் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமோ வண்டி வாகனங்களோ வீடோ வாங்க முடியலை தடங்களாக இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்குண்டான அமைப்புகளை நூறு சதவீதம் கொடுக்கும் பலருக்கும் இந்த காலகட்டத்தில் வீடு வண்டி வாகனம் இது மாதிரி அசையா சொத்து சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும் உங்கள் எண்ண ஓட்டங்கள் அதிகம் இந்த அசையா சொத்து சேர்க்கைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எண்ண ஓட்டங்கள் சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் தாய் பாசம் தாயின் மீது பற்று அதிகரிக்கும் இருந்தாலும் ஒரு சிலருக்கு தாய் பாசத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்களையும் கொடுக்கும் சிலருக்கு இருக்காது உச்ச செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கார் இல்லையா சுக்கரன் அதனால தாய் வழி வர்க்கம் சார்ந்தவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுகபோகத்தை பெருக்கறத்துக்குண்டான அமைப்பு ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் நிறைய பேர் வாழ்வாங்க இந்த வாகனம் ஓட்டும் பணி செய்வங்க வீடு நிலம் இது சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் கல்வி சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கும் விவசாயம் பிராணிகள் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல வருமானம் பெருகும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் வகையில நல்ல வளர்ச்சி இருக்கும் பால் பண்ணை தண்ணீர் வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமா இருக்கும் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமாக இருக்கும் தகவல் தொடர்பு துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வருமானம் பெருகும் முன்னேற்றதரமான நிலை இருக்கும் கலத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் உச்சமடஞ்சிருக்கும் காரணத்தினால கலத்தரம் வகையில் அதாவது கணவனாயிருந்தா மனைவி வகையிலையோ மனைவியாக இருந்தால் கணவன் வகையிலையோ சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய அமைப்பு அதாவது உங்க கணவனோ மனைவியோ பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பேருக்கு மாமியார் மாமனார் வீட்டின் மூலமாவும் நீங்க சொத்து வாங்குறதுக்கு அசையா சொத்து வாங்கறதுக்கு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி உங்க லக்னாதிபதியா இருக்கக்கூடிய அதே சுக்கரன் தான் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார் அப்போ அஷ்டமாதிபதி அஷ்டமா ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுல தடங்கல்களை கொடுக்கும் வீடு கட்டுற அமைப்பு ரொம்ப பிரமாதமா இருந்தாலும் சில காலகட்டத்துக்கு வீடு கட்டுறதுல சிறிய தடங்கல்களை உண்டாக்கும் அதாவது தொடர்ச்சியா வீடு கட்டாம சிறிது காலத்துக்கு நிலுவையில இருந்து திரும்பவும் மீண்டும் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலருடைய தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் குட்டி குட்டியா ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லது அதிகம் உழைச்சா நிச்சயம் உங்க உழைப்புக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் சிலருக்கு வீட்டுல விலங்குகள் அதாவது செல்ல செல்ல பிராணிகள் காணாமல் போகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது செல்ல பிராணிகள் மேலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது நல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல கவனம் நிதானம் அதாவது வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கிறது மித வேகத்தோட வண்டி ஓட்டுறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்ததுக்கு நல்லது அதே மாதிரி வாடகை விடுறவங்களா இருந்தால் நீங்கள் வீடு கட்டி வாடகை விடுறவங்களா இருந்தால் அறிமுகம் ஆகாதவங்களுக்கு முன்பின் தெரியாதவங்களுக்கு வீடு வாடகைக்கு விடும்போது கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி உங்க வாகனத்தையும் அடுத்தவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா தராதீங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க வாகனங்களையும் நீங்க ஊட்டாதீங்க பார்க்கும் பார்க்கும்போது தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருக்கிறதும் விசேஷம் அதே மாதிரி சுக்கரன் செவ்வாய் சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்துல அதுவும் உங்க லக்னாதிபதி சுகஸ்தானத்துல உச்ச செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கிறதும் விசேஷம் தன வருமானம் பொருளாதாரம் பண வரவுங்கிறது மிக பிரமாதமா இருக்கும் ஆனாலுமே அதே சுக்கரன் தான் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கும் காரணத்தினால உங்க பணத்தை கவனமா கையாள்வது நல்லது சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் பணத்தை கையாளும் விஷயத்திலையும் கவனமா இருக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்ரஹோரியா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்ரஹோரி நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்க